தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பிஜேபி லைனுக்கு இல்ல மோடியோட எண்ணத்துக்கு அமித்ஷா எண்ணத்துக்கு மாற்றாக எடப்பாடி பழனிசாமி ஒரு கருத்தை வச்சாருன்னா அவர் கதி என்ன? ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் ஒரு எதிர்கால திட்டம் இருக்கு. சீமானுக்கு போன தடவை என்ன திட்டம்னா, ஏமாளி இல்லைன்னு சொல்றதுக்கு முதல்ல என்னங்க சொன்னாரு? ஸ்டாலின் அவர்களே நான் ஏமாளி இல்லைன்னு சொன்னாரு. அது நியாயமா எப்படி இருந்திருக்கணுங்க? அமித்ஷா அவர்களே நான் ஏமாளி இல்லைன்னு தானே இருந்திருக்கணும்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Vijayakanth பெர்சன்டேஜை வாங்குறதுக்கு நீங்க விஜயகாந்த் மாதிரி டபுள் ஓட்டு வாங்கணும். அதாவது இருபத்தேழு லட்சம் ஓட்டு வாங்குற இடத்துல ஐம்பத்தி நாலு லட்சம் வாங்கணும். அப்பதான் பெர்சன்டேஜ் மெயின்டைன் ஆகும். அதிமுக கூட்டணியில சேர்ந்து அவங்க கொடுக்குற இருபது சீட்டோ நாற்பது சீட்டோ நின்னா அது எப்படி சாத்தியம்? வைஸ் பிரசிடென்ட் தன்கர் வந்து பிஜேபியோட செல்ல புள்ளையா இருந்தாருங்க. பிஜேபி கை காட்டின இடத்துல எல்லாம் வந்து கல்கத்தால அவர் பாஞ்சாரு. ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள்ள அவர் தூக்கிட்டாங்க. அவர் இப்ப ராஜஸ்தான் பாலிடிக்ஸ் தான் ரிட்டர்ன் ஆக போறாரு.
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்கள் அழைப்பு விடுக்கிறார். தமிழக வெற்றி கழகத்துக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஆனா அதை அவங்க வந்து மறுத்துடுறாங்க. இல்ல, விஜய் தலைமையில தான் நாங்க கூட்டணி அமைப்போம்னு அருண்ராஜ் அவர்கள் சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் சீமான் அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கிறார். அப்ப எந்த மாதிரியான ஒரு கூட்டணியை உருவாக்கணும்னு இபிஎஸ் நினைக்கிறாரு? இதுல எப்படி அமையும்?
இபிஎஸ் எந்த அழைப்பு விடுத்தாலும் அதனால பயனே இல்லைங்க. சிம்பிள் ரீசன் என்னன்னா, ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் ஒரு எதிர்கால திட்டம் இருக்கு. சீமானுக்கு போன தடவை என்ன திட்டம்னா தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் வாங்குறது. விஜய்க்கு இந்த முறை என்ன திட்டம்னா வரவிருக்கிற தேர்தலில் கணிசமான வெற்றியை பெற்று தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் வாங்குறது. அப்போ ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டுக்கு எய்ம் பண்ணணும். சீமான் வந்து எட்டு பர்சன்ட் வாங்கி தேர்தல் ஆணைய அங்கீகாரம் வாங்கியாச்சு. எட்டுல இருந்து அவர் இம்ப்ரூவ் பண்ணணும்னு தான் நினைப்பாரு இல்லையா? அப்ப எட்டுல இருந்து பத்தோ பதினஞ்சோ ஏதோ ஒரு நம்பர் அவர் டார்கெட் வச்சு ஒர்க் பண்ணுவாரு. அதுக்கு எவ்வளவு ஓட்டு வேணும்னு யோசிச்சு பாருங்க. ஆவரேஜா அஞ்சு கோடி ஓட்டு போலாகுதுன்னு வச்சா ஐம்பது லட்சம் ஓட்டு வாங்கினாதான் பத்து பர்சன்ட். ஃபிஃப்டி லேக்ஸ் அரை கோடி ஓட்டு வாங்கணும். இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கணும்னா ஒரு கோடி ஓட்டு வாங்கணும். அதிமுக வாங்கின ஓட்டே ஒன்னேகால் கோடி தான். திமுக வாங்குற ஓட்டே வந்து ஒன்னேகால் கோடிக்கு கொஞ்சம் கூட, அவ்வளவுதான். ரெண்டு கட்சியும் சேர்ந்து ஒரு ரெண்டரை கோடி ஓட்டு வாங்குறாங்க. ரெண்டரை ரெண்டரைல இருந்து ரெண்டே முக்கால் கோடின்னு வச்சுக்கலாம். அப்போ ஒரு கோடி ஓட்டு வாங்குறதெல்லாம் பெரிய திட்டம். சும்மா அப்படியே விஜயோ இல்ல சீமானோ போனா மட்டும் ஜனங்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்றது அது அது சாத்தியம் இல்லைங்க. ஆனா அதிமுக கூட்டணிக்கு எப்படி வருவாங்க? அவங்க கையிலே வந்து ஓட்டு இருக்கு. இப்போ விஜயகாந்துங்க இருபத்தேழு லட்சம் ஓட்டு வாங்கினாரு. எப்போ? ரெண்டாயிரத்தி ஆறு முதல் சட்டமன்ற தேர்தல். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவருக்கு இவருக்கு முதல் சட்டமன்ற தேர்தல் விஜய்க்கு.
இரு ரெண்டாயிரத்தி ஒன்பது விஜயகாந்துக்கு ரெண்டாவது தேர்தல் பாராளுமன்ற தேர்தல், விஜய்க்கும் ரெண்டாவது தேர்தல் பாராளுமன்ற தேர்தல், ஒரே கம்பேரிசன் தான். அப்ப இருபத்தேழு லட்சம் வாங்கின விஜயகாந்த் அடுத்த தேர்தலில் முப்பத்தி ரெண்டு லட்சம் முப்பத்தி மூணு லட்சம் ஓட்டு வாங்குறாரு. அப்ப வாக்காளர் எண்ணிக்கை இன்றைய விட பாதி தான், இப்ப டபுள் ஆயிடுச்சு. அப்போ விஜயகாந்த் பெர்சன்டேஜை வாங்குறதுக்கு நீங்க விஜயகாந்த் மாதிரி டபுள் ஓட்டு வாங்கணும். அதாவது இருபத்தேழு லட்சம் ஓட்டு வாங்குற இடத்துல ஐம்பத்தி நாலு லட்சம் வாங்கணும். அப்பதான் பெர்சன்டேஜ் மெயின்டைன் ஆகும். அதிமுக கூட்டணியில சேர்ந்து அவங்க கொடுக்குற இருபது சீட்டோ நாற்பது சீட்டோ நின்னா அது எப்படி சாத்தியம்? அப்போ அவர் தேர்தல் ஆணைய அங்கீகாரத்தையே மறந்துட்டு வேலை பார்ப்பாரா அவரு? அப்போ பிராக்டிகல் அவரோட பாலிடிக்ஸ் அவுட் ஆயிரும், வாய்ப்பு இல்லை.
ம்.
சீமானுக்கும் பாலிடிக்ஸ் அவுட் ஆயிரும், வாய்ப்பு இல்லை.
ஆனா சீமான் வந்து சொல்லும் போது, சீமான் ஒரு வார்த்தை இப்ப செய்தியாளர் கேட்கும் போது, இன்ன வரைக்கும் நான் தனித்து தான் போட்டின்னு சொல்லிட்டு இருந்தவரு, தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்கள், எனது நிலைப்பாட்டை தெரிவிக்கிறேன்னு வார்த்தையை சொல்றாரு. அப்ப இதை எப்படி நம்ம சூசகமா எடுத்துக்கிறதா? தனித்து போட்டின்னு அவர் ஸ்ட்ராங்கா முன்ன மாதிரி சொல்லலையே.
அது சூசகெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அவர் சும்மா வந்து அவர் கிரியேட் பண்றாரு. என்ன காரணம்னா அவர் எப்படி நிக்க முடியும்? எட்டு பர்சன்ட் மெயின்டைன் பண்றதுக்கே அவர் வந்து குறைந்தபட்சம் இன்னைய தேதிக்கு வந்து முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம் ஓட்டு வாங்கணும். அப்ப திமுக கூட்டணியில சேர்றதா வைங்க, எத்தனை சீட்டு கொடுத்துருவாங்க? அதிமுக கூட்டணியில சேர்றதா வைங்க, எத்தனை சீட்டு கொடுப்பாங்க? இருபத்தஞ்சு சீட்டு கொடுப்பாங்களா? சரி, அண்ணா நூத்தி அறுபது இடத்துல நின்னா தானே அதுக்கே வாய்ப்பு இருக்கு.
கொடுக்க மாட்டாங்க.
One sixty to one seventy வேணுங்க தனி மெஜாரிட்டி, கம்ஃபர்டபுள் தனி மெஜாரிட்டி வேணும்னா. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனி மெஜாரிட்டிங்கிறத மாத்தி மாத்தி அதை தான் சொல்லிட்டே வர்றாரு. இந்த இப்ப நாளை கழிச்சு பிரதமரை பார்க்க போறாரு. அமித்ஷா சொல்ற மாதிரியே பிரதமர் சொல்லிட்டாருன்னு வைங்க, எடப்பாடிக்கு இன்னும் சிக்கலா இருக்கும் அது. ஏன்னா அவர் சொல்லக்கூடியவங்க தான். சரி, வைஸ் பிரசிடென்ட் தன்கர் வந்து பிஜேபியோட செல்ல புள்ளையா இருந்தாருங்க இல்லையா? பிஜேபி கை காட்டின இடத்துல எல்லாம் வந்து கல்கத்தால அவர் பாஞ்சாரு. அப்புறம் இப்போ சமீப காலமா வந்து ஜுடிஷியரி பத்தி எப்படி நீங்க வந்து பிரசிடென்ட்டுக்கெல்லாம் டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணணும்னு அவர் கிரியேட் பண்ணாத கான்ட்ரவர்சியே கிடையாது. தமிழ்நாடு வரைக்கும் வந்து துணைவேந்தர்கள் மாநாடு வரைக்கும் வந்து கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணாரு. ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள்ள அவரை தூக்கிட்டாங்க. தூக்குனது பரவாயில்லைங்க, ஆனா அவருக்கான ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாமா? ஒரு ஃபேர்வெல் ஸ்பீச். அஞ்சு வருஷம் கவர்னருங்க, ரெண்டரை வருஷம் ரெண்டரை மூணு வருஷம் விபி, பிரிவு ஊசார விழா கூட நடத்தாத அளவுக்கு வெறுப்பை காட்டுறது பிஜேபி. ஒரு நாசுக்கான தன்மைக்கு கூட, ஒரு அரசியல் நாகரிகத்துக்காகவாவது அவரை வந்து ஒரு பிரிவு உசார விழா கொடுத்து ஒரு மிக்சர் லட்டெல்லாம்
இனிமே நடத்தினா இப்ப நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கிறதுனால பிஸியா இருப்பாங்க.
எல்லாருக்கும்
மோடி அவர்கள் கூட வெளிநாட்டு பயணத்துக்கு கிளம்பிட்டாரு.
எம்பிக்கு வந்து பிரிவு உசார விழா நடத்துறதுக்கு பிறகுதான் இவருக்கு நடத்துவாங்களா?
ரிட்டையர் ஆகிற எம்பிக்கு நடந்து முடிஞ்சு போச்சு இன்னைக்கு. இன்னைக்கு நான் காலையில செய்தி பார்க்குறேன், அவரு அவரோட அரசு பங்களாவை காலி செய்யற முயற்சியில் அவர் இருக்காரு. சமூக ஊடகங்கள்ல செய்தி வந்துச்சுங்க, அரசு பங்களா சீல் வைக்கப்பட்டது, அதாவது துணை ஜனாதிபதி பங்களா சீல் வைக்கப்பட்டதுன்னு. டைப் எயிட்டுங்க, அது பெருசு, ரொம்ப பெருசு. அது மூத்த அமைச்சர்கள் அவங்க தான் இருக்க முடியும் அதுல. அதுக்கு பிறகு அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு இல்ல அவர் காலி செய்யற நடவடிக்கையில் அவர் இருக்காருன்ட்டாங்க. அவர் இப்ப ராஜஸ்தான் பாலிடிக்ஸ் தான் ரிட்டர்ன் ஆக போறாரு. பொலிட்டீஷியன் வந்து சும்மாலாம் இருக்க முடியாது. காங்கிரஸ் திடீர்னு பார்த்தா அவரை சப்போர்ட் பண்ணுது, தன்கரை சப்போர்ட் பண்ணுது.
<laughs>
அப்ப ராஜஸ்தான் பாலிடிக்ஸ்ல யூஸ் ஆவார்னு நினைக்கிறாங்க அவங்க. அப்ப ராஜஸ்தான் பாலிடிக்ஸுக்கு அவர் ரிட்டர்ன் ஆக போறாரு, காங்கிரஸோட நெருக்கமா இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் மத்திய உளவுத்துறை மூலமா பிஎம் லெவலுக்கு தெரியதானே செய்யும். அப்போ அவர் பேர்ல உள்ள வெறுப்பை இந்த அளவுக்கு ஓப்பனா பிஜேபி காட்டும் போது பிஜேபி லைனுக்கு இல்ல மோடியோட எண்ணத்துக்கு அமித்ஷா எண்ணத்துக்கு மாற்றாக எடப்பாடி பழனிசாமி ஒரு கருத்தை வச்சாருன்னா அவர் கதி என்ன? ரொம்ப ஏன்னா இவர் போன தடவை என்னாச்சுங்க, பிஎம் பக்கத்துல நின்று ஃபேஸ் ஆஃப் சவுத் இந்தியான்னாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இவர் இங்க கொஞ்ச நாள் கழிச்சு இங்க வந்து பிஜேபியோட எந்த உறவும் இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, மோசமான கட்சின்னு தாறுமாறா தாக்கியாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், இருபத்தி நாலு தேர்தல் தான் மோடிக்கு வாழ்வாசாவா தேர்தல் இல்லையா? அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபியோட உடன்பாடு கண்டு அஞ்சு சீட்டோ பத்து சீட்டோ ஜெயிச்சிருந்தா மோடிக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இருபத்தாறுல என்ன ஜெயிச்சாலும் மோடிக்கு என்ன யூஸுங்க? எடப்பாடி பழனிசாமி தானே யூஸ். அப்ப அதையும் தாண்டி தான் இந்த உறவு. திமுக வீழ்த்த வேண்டும், அவ்வளவுதான். அது ஒன்றும் பாயிண்டே இல்லைங்க. ஆளுங்கட்சியை வீழ்த்தணும்னா எதிர்கட்சியெல்லாம் உறவினில் தானே திரளணும், வேற வழி கிடையாதுங்களே. அப்ப இவ்வளவு தூரம் வந்து டிராவல் ஆகி வந்துட்டு இப்ப நாளைக்கோ நாளை கழிச்சு மோடி அவர்களை சந்திக்கும் போது மோடி அவர்கள் வந்து ஏ தமிழ்நாடுமே கூட்டணி சர்க்கார் ஹைன்னு சொன்னாருன்னு வைங்க, இவர் எந்த இடத்துல கமாவை போடுவாரு?
<laughs>
திருப்பி எத்தனை கமாவை போட முடியும் சொல்லுங்க? நீங்க கமா ஃபுல் ஸ்டாப் எல்லாம் ஒரு அளவு தான் போடலாம். கமாவா வச்சு ஒரு வாக்கியத்தை நிரப்ப முடியுமா? அப்ப அமித்ஷாவும் அதான் சொன்னாரு, மோடியும் அதான் சொன்னாருன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு ப்ரொபோஷன். ஏன்னா இங்க வந்து அது இடிக்கும். இப்ப எடப்பாடி
ஆனா இவர் இப்ப சொல்றாரு ஏமாளி இல்ல, ஏமாளி இல்ல நாங்க அப்படிங்கிறத இவர் சொல்றாரு.
சரி,
தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு இவர் சொல்றாரு. அப்ப நம்ம எந்த வாய்ஸை எடுத்துக்கிறது?
அது எந்த வயசு ஏமாளி இல்லைன்னு சொல்றதுக்கு முதல்ல என்னங்க சொன்னாரு? ஸ்டாலின் அவர்களே நான் ஏமாளி இல்லைன்னு சொன்னாரு. அது நியாயமா எப்படி இருந்திருக்கணுங்க? அமித்ஷா அவர்களே நான் ஏமாளி இல்லைன்னு தானே இருந்திருக்கணும்.
சரி, அவர் பேசுறது எப்படி அது
இல்ல, நீங்க ஸ்டாலின் தானே சொல்றாரு, அடிமை கட்சி எழுதி கொடுத்துட்டாங்க பாஜகவுக்குன்னாரு. நாங்கெல்லாம் எழுதி கொடுக்குற அளவுக்கு ஏமாளிகள் அல்ல அப்படின்னு இபிஎஸ் சொல்றாரு.
ரைட்டு, எழுதி கொடுக்குற அளவுக்கு சொல்ல, மந்திரி பதவி கொடுக்குற அளவுக்கு. அதாவது இதுல கான் எந்த இடத்துலங்க கான்ட்ரவர்சி வந்துச்சு? கான்ட்ரவர்சி வந்து மந்திரி சபையில பிஜேபி அமைச்சர்கள் இருப்பார்கள்னு சொன்னதுல, அது சொன்னதுல பிஜேபி பெரிய தலைவர்கள் எல்லாரும் சொன்னாங்க. கடைசியா சொன்னது அமித்ஷான்னு வச்சுக்கலாம். இப்ப மோடி மட்டும் தான் பாக்கி அது சொல்றதுக்கு, அவ்வளவுதான். சொன்னா அதுக்கு பிறகு வேற அப்பீலே கிடையாது. அப்போ அதுக்கான விளக்கம் அவர் கொடுக்கும்போது தான் ஸ்டாலின் அவர்களேன்னு சொன்னாங்க. நீ கூட நேத்து, ஆமா நேத்து ஜூனியர் ஒன்று கூட அதை குறிப்பிட்டிருந்தாங்க. நீ ஸ்டாலின் அவர்களேன்னு சொன்னதுக்கு அமித்ஷா அவர்களேன்னு தானே சொல்லியிருக்கணும். பதில் வந்து அமித்ஷாக்கு தானே அங்க கொடுக்கணும். ஸ்டாலின் வந்து நீங்க அரசியல் ரீதியாக மாற்று கருத்து, திட்டுதல் அதெல்லாம் ஓகேங்க, அதை நான் மாற்று கருத்து வைக்கல. என்ன இப்போ என்ன நிலைப்பாடு? கூட்டணி உண்டு, ரைட்டு. கூட்டணி அரசியல் பங்கு, தனி மெஜாரிட்டி கிடைத்தாலும், இப்போ டிடிவி என்ன சொல்றாரு, தனி மெஜாரிட்டி கிடைச்சாலும் எங்களுக்கு பங்கு வேணுங்கன்ட்டாரு. அப்ப தனி மெஜாரிட்டி கிடைத்தாலும் பங்கு இப்ப டிடிவி சொல்றாருன்னா அதுவும் பிஜேபியோட குரலா தான் நீங்க எடுத்துக்க முடியும். அப்ப தனி மெஜாரிட்டியுடன் பங்கு என்றால், தனி மெஜாரிட்டியாக இருந்தாலும் ஆட்சியில் பங்குன்னா அது மோடியோட ஃபார்முலா தான், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஃபார்முலா. அதே ஃபார்முலா தான் அவர் கடைபிடிக்கணும்னு நினைப்பாரு. அப்படி கிடையாதுன்னா ஒப்பந்தம் போடும்போது சிக்கல் வருமே. இத்தனை சீட்டு, ராஜ்யசபா சீட்டு ஒண்ணு, ஆட்சியில் பங்கு. ஏங்க அன்புமணியா தாங்க சொல்றாரு. அதை விடுங்க, டாக்டர் கிருஷ்ணாமி சொல்றாரு. சோ ஆட்சியில் பங்கு இல்லைன்னா அமைச்சரவையில் பங்குன்னு சொல்லாத கட்சியே கிடையாது. திமுக கூட்டணி கட்சி கூட மனசுக்குள்ள வச்சுட்டு செல்வ பெருந்தகை பேட்டி ஜூனியர் அவரும் நைஸா சொல்றாரு. இப்ப இது வந்து ஒரு பெரிய சிக்கலா மாறி இருக்கு, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்ப எதை வச்சு இதை நம்ம யூகிக்க முடியும்? நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எழுபது சீட் நிக்கிறாங்க, மத்தவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு கொடுக்குறாங்க, ரைட்டு. பிரிச்சு கொடுத்த பிறகு நூத்தி முப்பது சீட்ல ஏதோ ஒரு கட்சி ஜெயிக்குது, அப்பமும் ஆட்சியில பங்கு அப்படின்னு கூட்டணி ஒப்பந்தத்துல இருந்தா தானே. அது ஒப்பந்தம் போடும் போதே அப்படியான ஒரு ஷரத்தை சேர்ப்பதற்கு நாங்கள் என்ன ஏமாளிகளா? இதான் கேள்வி. அந்த ஒப்பந்தத்தை கோர்ட்ல அந்த ஒப்பந்தத்தை கொண்டு போய் கோர்ட்லயாக போட முடியும்.
ஆனா இப்படி முரண்பாடு கரெக்ட் தான். ஆனா இந்த முரண்பாடுகளோடய இப்படி பயணிச்சா எப்படி சார்? இதுல இன்னொரு வார்த்தை பாத்தீங்களா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும் போது பாஜக உடைய தொண்டர்களை குஷிப்படுத்துறதுக்காக அவங்க சொல்றாங்க கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற இது இதை எப்படி இதுல தெளிவே இருக்கிற மாதிரி தெரியலையே.
அது இவரும் அதுதாங்க செய்யறாரு.
இந்த மாதிரி ஒரு இதுல போனாங்கன்னா மக்கள் யாருக்கு ஓட்டளிக்கிறது? அதிமுகவுக்கா? நாளைக்கு பாஜக உள்ள நுழைஞ்சா என்ன பண்றது? இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி செட்பேக் ஆயிடும்ல அதிமுகவுக்கு.
செட்பேக் ஆகும் ஆகாதுங்கிறது நம்மளோட ப்ரீவியஸ் எலக்டோரல் ஹிஸ்டரியில சரியா வரல, அதான் உண்மை. கூட்டணி எக்ஸ்பெரிமெண்ட் இது வரைக்கும் நம்ம எடுக்கல. கூட்டணி எக்ஸ்பெரிமெண்ட் நோக்கி ஜனங்க மூவ் ஆறாங்களான்னு தெரியல.
ஆனா திமுகவுக்கு ஒரு தடவை மெஜாரிட்டி இல்லை. அப்போ இயல்பான எதிர்பார்ப்பு கூட்டணி மந்திரி சபைங்கிறது தான் இயல்பான எதிர்பார்ப்பு. திமுக அதை வந்து கிளவரா ஹேண்டில் பண்ணிருச்சு. அப்ப இப்போ வந்து அண்ணா திமுகவுக்கு மெஜாரிட்டி இல்லைன்னு வச்சுக்கோங்க. உதாரணமா அண்ணா திமுக அதிக இடம் வாங்கிருச்சுங்க, மெஜாரிட்டி இல்லை, பத்து சீட்டு இருக்கிற பாமகவோ இல்லை பத்து சீட்டு இருக்கிற பிஜேபியோ எனக்கு மந்திரி பதவி கொடுத்தா நாங்க ஆதரவு தரோம்னு சொன்னா கொடுக்க தானே செய்யணும். ஸோ இது தேர்தலுக்கு பின்னால பேச வேண்டிய விஷயம். அப்ப தேர்தலுக்கு முன்னாடி என்றால் ஒரே ஒரு ப விஷயம்தான் அதுல சாத்தியம். என்னன்னா, நாங்க தனி எப்படி எது எப்படி இருந்தாலும் யாருக்கு என்ன சீட்டு கிடைச்சாலும் நாங்க வந்து மந்திரி சபையில பங்கு கொடுப்போம். ஏன்னா விஜய் அதை சொல்றாரு, அவரோட கூட்டத்துல அதை அவர் சொல்றாரு. அப்படியான ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படி என்றால் திராவிட கட்சிகள் சொல்லாது, வாய்ப்பே இல்லை. பிஎம் சொல்லிட்டாரு அப்படின்னா அதிமுக என்ன பண்ண போகுதுங்கிறதுக்கு கேள்விக்கு அந்த பதிலும் இல்லை நமக்கு. அது நாளை கழிச்சு தான் நமக்கு தெரியும். ஜெயங்கொண்டத்தில் ஜெயம் யாருக்கு? பிரதமர் நரேந்திர மோடிக்கா இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமிக்கா? பொறுத்து தான் பார்க்கணும்.
சரி சார். ஆனா நிறைவா இதுல அதிமுக எப்படி செயற்பட்டால் சரியாக இருக்கும்? இந்த விவகாரத்துக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைத்தால் சரியாக இருக்கும்?
முற்றுப்புள்ளி எல்லாம் வைக்க மாட்டாங்கங்க. இது வந்து அப்படியே கமா போட்டு இழுத்துக்கிட்டே போறதுதான் அவங்களுக்கு நல்லதுன்னு நினைப்பாங்க. இப்ப என்னங்க பொலிட்டிக்கல் டாக் இருக்குல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடுவுல டாக்கு ரொம்ப குறைவா இருந்துச்சு. இப்போ தினம் தினம் எல்லா ஊடகத்துல எல்லாத்துலயும் செய்திகள் வருது. லாபம் தானே அது. ஜனவரி மாசம் டிசைட் பண்ணிக்கலாம். எங்க தேமுதிகவே ஜனவரி மாசம் தானங்க டிசைட் பண்ண போகுது. அதிமுக எந்த இடத்துல வந்து இந்த இது பெரிய சர்ச்சையாச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிஜேபியோட கூட்டணி வச்சதுல தான் சர்ச்சையாச்சு.
சரி சார். சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். அதிமுக பாஜக கூட்டணி அப்படியே செல்லுமா அல்லது இதுல ஏதாவது அஹ், இடர்பாடுகள் வந்து முறியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இதெல்லாம் இன்னும் சில மாதங்கள் இருக்குல்ல, அதுல தெரியும்னு நம்ம நம்பலாம். நன்றி உங்களுடைய தகவல்கள் சார்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.